அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம ஆந்திரா ஸ்பெஷல் ஒரு சூப்பரான டிஃபன் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு, இந்த டிஃபன் ரெசிபி பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். கடலைப்பருப்பை வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி விட்டு ஒரு 1 hour இந்த மாதிரி ஊற வச்சு ரெடியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இங்கே கடாயில் நம்ம வறுக்க வேண்டியது எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு நம்ம வறுத்து எடுத்துக்க போகிறோம். அதுக்கு வந்து நான் இன்றைக்கி ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு எள்ளு சேர்த்துருக்கேன். நீங்கள் எந்த எள்ளுனாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி வெள்ளை எள்ளு சேர்த்துருக்கேன். எள்ளு நல்லா வெடித்து வறுபட்டு வரட்டும். எள்ளு நல்லா வெடித்து வறுபட்டு வந்தாச்சு பாருங்கள். இப்போ இதை நம்ம தனியாக எடுத்து வச்சிடலாம் ஒரு பிளேட்டில். அதே கடாயிலேயே இப்போ நம்ம வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலை எடுத்து வச்சுருக்கேன். அதையும் நம்ம போட்டு வறுத்துக்கலாம். எல்லாமே ட்ரை ரோஸ்ட் தான், எண்ணெய் எதுவுமே விட வேண்டாம். இது வந்து பச்சை வேர்க்கடலை வறுத்து எடுத்துக்கிறேன். வேர்க்கடலை நல்லா வறுபட்டு வந்தாச்சு. இப்போ இதையும் வந்து நம்ம தனியாக ஒரு கப்பில் எடுத்து வச்சிடலாம். எல்லாமே தனித்தனியாகவே எடுத்து வச்சுக்கோங்க. எள்ளு வறுத்ததை தனியாக எடுத்து வச்சுருக்கோம். அதே மாதிரி வேர்க்கடலை வறுத்ததையும் நம்ம தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ அதே கடாயிலேயே நம்ம இப்போ தனியாக சேர்த்துக்க போகிறோம். நான் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு தனியாக, அதாவது மல்லி ஆட் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகமும் சேர்த்துக்கலாம். இது ரெண்டையும் சேர்த்துட்டு இதை தனியாக நம்ம ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கணும். ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். தனியாவையும் ஜீரகத்தையும் கொஞ்ச நேரம் இந்த பாருங்கள், அந்த சூட்டுலே டக்குன்னு வந்து இது வறுபட்டு வந்துடும். அதனால் ஸ்டவ்வை நம்ம சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். இது வறுத்ததையும் நம்ம தனியாக எடுத்து வச்சுருவோம். ஃபஸ்ட்டு இங்கே நம்ம வறுத்தது எல்லாத்தையும் இந்த மாதிரி நம்ம இடித்து எடுத்துக்க போகிறோம். மிக்சியில் நம்ம அரைக்கிறத விட இந்த மாதிரி நீங்கள் இடிச்சிட்டு யூஸ் பண்ணும்போது இன்னும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து நம்ம வறுத்து வச்ச தனியா ஜீரகம் அதை வந்து உள்ளே சேர்த்துட்டு இப்போ நல்லா இதை இடித்து எடுத்துக்கலாம். இடிக்கும் போது நல்லா ஒரு கோர்ஸ் பொடியாக வரும். அதை சேர்த்து நம்ம டிஃபன் பண்ணும்போது சூப்பராக இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம கோர்ஸை இடித்து எடுத்தாச்சு. அவ்வளோ ஒரு வாசனையாக இருக்குது. இப்போ இதை நம்ம ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். பாருங்க, நம்ம இந்த அளவுக்கு இடித்து ரெடியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அடுத்தது அதே மாதிரி நம்ம வேர்க்கடலையும் இடித்து எடுத்துக்கலாம். எல்லாத்தையுமே நீங்கள் நல்லா வறுத்துட்டிங்கனாலே போதும். நீங்கள் கொஞ்சம் இடித்தோடனே வந்து எல்லாமே நல்லா இடிஞ்சு வந்துடும். இதையும் வந்து கொஞ்சம் கொரகொரப்பாக நம்ம இடித்து எடுத்துக்கலாம். பாருங்க, இந்த மாதிரி வேர்க்கடலையை கொஞ்சம் கோர்ஸாக அரைச்சி, இந்த மாதிரி வேர்க்கடலை வாயில் கடிபட்டால் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி அரைச்சிட்டு தோலெல்லாம் நீக்கி இந்த மாதிரி ரெடியாக எடுத்து வச்சுருக்கோம். இப்போ அதே கல்லிலே பார்த்தீங்கன்னா நம்ம இஞ்சி பச்சை மிளகா ரெண்டையுமே வந்து கொஞ்சம் விழுதாக இடித்து எடுத்துக்க போகிறோம். அதுக்கு வந்து ஒரு துண்டு இஞ்சியை தோல் எடுத்துகிட்டு கட் பண்ணி உள்ளே சேர்த்துருக்கேன். நான் வந்து இன்றைக்கி ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்க்குறேன். அதுக்கு எனக்கு காரத்துக்கு ஒரு பச்சை மிளகா போதும். நீங்கள் எடுத்துக்கிற அரிசி மாவை பொறுத்தும் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கலாம். இதையும் வந்து கொஞ்ச நேரம் அப்படியே நச்சுட்டு எடுத்துக்கலாம். விழுதாக நச்சுட்டு எடுத்துப்போம்.
இஞ்சி பச்சை மிளகாயை இந்த அளவுக்கு நச்சாச்சு. இதை ஒரு கப்பில் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம வறுக்க வேண்டியதெல்லாம் வறுத்து இடித்து எல்லாமே ரெடியாக வச்சுருக்கோம். இப்போ இங்கே நம்ம ரெசிபி பண்ணுறதுக்கு பாருங்கள். இப்போ ஒரு மிக்சிங் பவுலில் நான் இன்றைக்கி ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் நம்ம ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நான் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி ரெட் சில்லி பவுடர் போட்டிருக்கேன். டிஃபன் ரெசிபிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நம்ம அந்த ஊற வச்ச கடலைப்பருப்பை சேர்த்துக்க போகிறோம். கடலைப்பருப்பு ஆல்ரெடி ஒரு 1 ஹவர் ஊறி ரெடியாக இருக்குது, அதை உள்ளே சேர்த்துக்கலாம். நம்ம வறுத்து வச்சுருந்த எள்ளை சேர்த்துடலாம். கூடவே ஒரே ஒரு வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை கொத்தமல்லி ரெண்டையும் ஃபைனாக சாப் பண்ணி அதையும் உள்ளே சேர்த்துக்கலாம். அது தனியா ஜீரகத்தை நம்ம இடித்து வச்சுருந்த அந்த பொடி அதை வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். கூடவே நம்ம இடித்து வச்சுருந்த வேர்க்கடலை, நம்ம இஞ்சி பச்சை மிளகாய் இடித்து வச்சதையும் உள்ளே ஆட் பண்ணிடலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம ஒன்றா கலக்க வேண்டிதான். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம முதல்ல கலந்து விட்டுக்கலாம். ஏன்னா வெங்காயத்திலே கொஞ்சம் நீர்த்தன்மை இருக்கும். வேணும்னா கொஞ்சமாக மட்டும் தண்ணியை சேர்த்து இதை கலந்துப்போம். ஃபஸ்ட்டு இது எல்லாத்தையும் சேர்த்து கலந்துட்டு அதுக்கப்புறமா நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து கடலைப்பருப்பை ஊற வச்சுருந்த அந்த தண்ணியவே சேர்த்து இதை மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். இன்றைக்கி நம்ம ஆந்திரா ஸ்பெஷல் ரெசிபி சர்வ பிண்டி அதுதான் பார்த்துட்ருக்கோம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். கடலைப்பருப்பு வந்து கொஞ்ச நேரம் அந்த 1 ஹவர் ஊறுற டைம் தான் இந்த மாதிரி இடித்து போட்டு அந்த ஸ்மெல்லோட ரெசிபி ரொம்பவே அருமையாக இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். தேவையான அளவு கொஞ்சமாக தண்ணி விட்டு மாவை பாருங்கள், இந்த மாதிரி கெட்டியாக நம்ம மிக்ஸ் பண்ணி ரெடியாக எடுத்து வச்சுக்கலாம். தோசைக்கல்லில் ஆல்ரெடி நம்ம சூடு பண்ணி ரெடியாக வச்சுருக்கோம். இப்போ இதில் நம்ம ஒரே ஒரு ட்ராப் மட்டும் எண்ணெய் விட்டுக்கலாம். லைட்டாக அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருவோம். இப்போ நம்ம ரெடி பண்ண மாவை சின்னதாக உருண்டையாக உருட்டி இப்போ இதில் வச்சு நம்ம மெதுவாக ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். பாருங்கள், கையில் உருண்டை இந்த மாதிரி உருட்டி வச்சுக்கோங்க. ஒரு கப்பில் தண்ணி வச்சுட்டு வேணும்னா தண்ணியை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தொட்டு தொட்டு இதை முடிஞ்ச அளவுக்கு ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. நீங்கள் இன்னும் கொஞ்சம் மாவு எடுத்து நல்லா பெருசாக பண்ணுறதா இருந்தாலும் பண்ணிக்கலாம். இல்லை இந்த மாதிரி சின்னதாக போதும்னா அப்படியே விட்டுறலாம். இப்போ இதை நம்ம முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணிட்டு பாருங்க, நடுவில் வந்து இந்த மாதிரி நம்ம ஹோல்ஸ் போட்டுட்டு அதில் வந்து நம்ம எண்ணெய் விட்டோம்னா இன்னும் வந்து நல்லா ரோஸ்டாகி வரும். பாருங்க, இந்த மாதிரி ஒரு ஸ்பூனை வச்சு ஹோல்ஸ் போட்டுக்கோங்க. இப்போ இது எல்லாத்துலேயும் நம்ம கொஞ்சம் கொஞ்சம் எண்ணெயை விட்டுக்கலாம். அடுப்பை வந்து லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. நல்லா ரெடியாகி வரட்டும். எவ்வளோ கலர்ஃபுல்லாக நல்லா ரெடியாகி வரும், கிறிஸ்பியாக வரும் இந்த மாதிரி பண்ணால்.
ஒரு சைடு ரெடியானதும் மெதுவாக எடுத்து திருப்பி போட்டுக்கோங்க. பார்க்குறதுக்கே எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். நல்லா அந்த கடலைப்பருப்பு வேர்க்கடலை க்ரன்ச்சினஸோட நம்ம இடித்து வச்ச அந்த பொடி வாசனையோட அந்த இஞ்சி பச்சை மிளகா ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்க வேண்டிய ஒரு ரெசிபி. மறக்காமல் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்ததுங்கிற ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். எல்லாருமே முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடவும் ஷேர் பண்ணுங்கள். இப்போ நமக்கு ரெடியாக எடுத்துடலாம். சுட சுட அப்படியே நம்ம சர்வ் பண்ணோம்னா சூப்பராக இருக்கும். பாருங்கள், பார்க்கவே அவ்வளோ அருமையாக இருக்குது அப்படின்னு. இதே மாதிரியே நம்ம எல்லாத்தையுமே ரெடி பண்ணி எடுத்துப்போம். இதே மாதிரி இன்னொன்று ரெடி பண்ணியிருக்கோம் பாருங்கள். நீங்கள் இதே கன்சிஸ்டன்சியில் எல்லாமே போட்டு பண்ணுங்கள், ரொம்பவே சூப்பராக வரும். அதே மாதிரி ஹோல்ஸ் போட்டு சுற்றி எண்ணெய் விட்டு இதையும் வந்து நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். குழந்தைங்கள்லாம் ஸ்கூல் விட்டு வரும்போது இதெல்லாம் ஈவினிங் டைம் நம்ம ஸ்நாக்காக செஞ்சு தரலாம். ஆனியன்லாம் போட்டு பண்ணது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி நம்ம ரெடி பண்ணது ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இன்னொன்று ரெடி பண்ணியிருந்தோம், சூப்பராக ரெடியாகி வந்திருக்கு. அதையும் நம்ம அப்படியே எடுத்து வச்சிடலாம்.
இன்றைக்கி ரெசிபி பார்த்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம அரிசி மாவு, கடலைப்பருப்பு இதோட கொஞ்சம் ஸ்பைசஸ் எல்லாம் இடித்து போட்டு ரொம்பவே சூப்பரான ஒரு டிஃபன் ரெசிபி. சைட் டிஷ்ஷே வேண்டாம், அப்படியே சாப்பிடலாம். கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு வீடியோவில் உங்களை நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். Thank you.